A I எவ்வளோ அட்வான்டேஜாக வந்துருச்சுன்னு பாருங்களேன். இந்த ஷேர் ஜிபிடியில் நம்ம எப்படியெல்லாம் ஐடியா கேட்டோம்னா அது எப்படி சொல்லுதுன்னு கொஞ்சம் இதில் பாருங்கள். இப்போ கேரளாவில் எந்த மலை கிராமம் ரொம்ப அழகாக இருக்கும், எந்த ஊர் போயிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும் கோயம்புத்தூர்லேருந்து, பார்த்து சொல்லி பார்க்கலாம்.
கேரளாவில் பல அழகான மலை கிராமங்கள் உள்ளன. கோயம்புத்தூரிலிருந்து அவற்றில் செல்ல எளிதானவை எவை என்பதை பார்க்கலாம். சில முக்கியமான மலை கிராமங்கள். ஒன்னு, முன்னாரா. இங்கு பிரபலமான சுற்றுலா இடங்களும் கொழுந்தின் காடுகளும் உள்ளன. கோயம்புத்தூரிலிருந்து சுமார் ஐந்தாறு மணி நேரம் ஆகும். இது புன்னா. இது அழகிய காடுகளும் நீர்வீழ்ச்சிகளும் கொண்ட இடம். கோயம்புத்தூரிலிருந்து சுமார் நாலைந்து மணி நேரம் ஆகும். மூணு, வயநாடு. இது மலையாளிகளின் பிரியமான மலை கிராமமாகும். இங்கு பல சுற்றுலா இடங்கள் உள்ளன. கோயம்புத்தூரிலிருந்து சுமார் ஆறு ஏழு மணி நேரம் ஆகும். இவை அனைத்தும் கோயம்புத்தூரிலிருந்து செல்ல எளிதான இடங்கள். உங்களுக்கு எந்த இடம் அதிகமாக பிடிக்கும்?
லோக்கலில் போட்டில் போகிற மாதிரி, லோக்கல் சர்வீஸ், டவுன் பஸ் மாதிரி போவோம்ல லோக்கல் பஸ்லலாம், அந்த மாதிரி லோக்கல் போட்டில் போகணும். அதுக்கு எந்த ஊர் நான் சரியாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
கேரளாவில் பயணிக்க சில இடங்களில் போட்டுகள் அல்லது நீர்வழி போக்குவரிகள் உள்ளன. ஆனால் பொதுவாக கோயம்புத்தூரிலிருந்து அந்த வகையான பயண வசதிகள் கிடையாது. கேரளாவின் முக்கியமான நீர்வழி போக்குவரிகள் உள்ள இடங்கள். ஒன்னு, அலப்புழா. இந்த நகரம் கேரளாவின் வேனிஸ் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு நீர்வழி சுற்றுலா மிகவும் பிரபலமாக உள்ளது. இரண்டு, கோட்டயம். இங்கும் நீர்வழி போக்குவரிகள் பிரபலமாக உள்ளன. மூணு, கடலூர். இந்த இடத்திலும் நீர்வழி சுற்றுலா உள்ளது. ஆனால் கோயம்புத்தூரிலிருந்து நேரடியாக இந்த இடங்களுக்கு போக்குவரிகள் இல்லை. நீங்கள் பேருந்து அல்லது தனியார் வாகனங்கள் மூலம் செல்ல வேண்டும். நீர்வழி போக்குவரிகளுக்கு அழகான இடங்களை தேர்வு செய்ய விரும்பினால் அலப்புழா அல்லது கோட்டயம் போன்ற இடங்களை பரிந்துரைக்கலாம்.